அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் JDO கவுன்சிலிங்க்கு தேர்வு செய்யப்பட்ட நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அவங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் எனக்கு இந்த ஒரு 4 நாளாக எனக்கு கால் பண்ணி, சார் நாங்கள் வந்து கவுன்சிலிங் போக போகிறோம், எங்களுக்கு எந்த போஸ்ட்டை செலக்ட் பண்ணால் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை பற்றி ஒரு ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து அவங்க கேள்விகள் கேட்டிருக்காங்க. கமெண்ட்லேயும் கூட ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சரி நம்ம இதை பற்றி டீட்டெயில்டு நமக்கு வந்து தெரிஞ்சாலும் நம்ம கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம கேட்டுட்டு நம்ம ரிப்ளை பண்ணுவோம் அப்படின்னு தான் நம்ம வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒர்க் பண்ணக்கூடிய நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக டீட்டெயில் கலெக்ட் பண்ணி நம்ம சொல்ல போகிறோம். இது உங்களுக்கு 100க்கு 100 உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நீங்கள் இதை பார்த்துட்டு நம்ம சொன்ன ஆர்டரில் ஏதாவது சேஞ்ச் ஆகியிருந்தால் நீங்கள் கூட அதை நீங்கள் கமெண்ட்டை டைப் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய அப்ரோச்சும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தருடைய திங்கிங்கும் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த JDO post மொத்தம் 1230 போஸ்ட்டு. இந்த 1230 போஸ்ட்டில் JDO highways 236க்கான கவுன்சிலிங் ஃபஸ்ட்டு முடிஞ்சு அதில் ஒரே ஒரு வேக்கண்ட்டு மட்டும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஸோ அந்த 1730 போஸ்ட்டில் இந்த JDO highways போக உள்ள வேக்கன்சி 944. அதில் இந்த JDO ஹைவேஸில் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சி ஆட் பண்ணோம்னா 945 வேக்கன்சிக்கான JDO counselling வந்து நாளைக்கு ஆரம்பிக்குது. நம்ம இதில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 944 + 1 வேக்கன்சிக்கு 7 டிபார்ட்மெண்ட் வந்து உள்ளே வந்து கவுன்சிலிங்குள்ளே என்ட்ரு ஆகுது. என்ன அப்படின்னா, JDO in rural development department, JDO in PWD department, JE in water board department, JDO in water board department, executive Aavin, foreman, town country planning draughtsman, இந்த மாதிரி பலவிதமான டிபார்ட்மெண்ட் வந்து இதுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகுது, உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் கவுன்சிலிங் போகும்போது உங்களுக்கு இந்த முதல் நாள் கவுன்சிலிங் போகும்போதோ இல்லை ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் போகும்போதோ அவங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கும். அதில் நம்ம எந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுறது அப்படின்னு அவங்க ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க. இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக நம்ம ஒரு ஐடியாவை நம்ம ஷேர் பண்ணுறோம். அதில் இது வந்து உங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ண ஐடியாவும் நம்ம சொன்ன ஐடியாவும் ஒரே மாதிரி இருந்தால், இல்லை உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ கவுன்சிலிங்கில் நீங்கள் ஃபஸ்ட்டு போய் செலக்ட் பண்ணுற டிபார்ட்மெண்ட் என்னவா, இந்த 7 விதமான டிபார்ட்மெண்ட்டுமே உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் தேர்வு பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் வந்து பிடபிள்யூடி உள்ள ஜேடிஓவாக இருந்தால் நல்லது. இது வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு ஆப்ஷன். ஸோ நீங்கள் போகும்போது ஜேடிஓ இன் பிடபிள்யூ இருந்தால் நீங்கள் எடுத்துருங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, அதுக்கடுத்து நீங்கள் வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் சப்பார்டினேட் சர்வீஸ், அதாவது Tamil Nadu town country planning subordinate சர்வீஸில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3 அந்த வேக்கண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். Second option. So first option வந்து நீங்கள் பிடபிள்யூடியில் உள்ள ஜேடிஓ போஸ்ட் செலக்ட் பண்ணுங்கள். செகண்ட் வந்து டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3யை செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் தேர்ட் ஆப்ஷனாக வந்து overseer JDO in rural development டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். So first PWD, second town country planning department, third வந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா JE civil water board department select பண்ணுங்கள் நாலாவதாக. அஞ்சாவதாக ஜேடிஓ சிவிலில் செலக்ட் பண்ணுங்கள் வாட்டர் போர்டு டிபார்ட்மெண்ட்டில். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவின் போஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், executive in Aavin. So foreman பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மெக்கானிக்கல் கேட்டு வருது. ஸோ அவங்களுக்கு இருக்கிற ஒரே வேக்கன்சி அதுதான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய கால்குலேஷன். இப்போ எல்லாருமே இது பொதுவான என்னென்னா, இந்த 7 விதமான போஸ்ட்டில் சம்பளம் அதிகமாக உள்ளது ஜேஇ சிவிலுக்கு தானே வாட்டர் போர்டில், அப்போ நான் அதை எடுக்கவா அப்படின்னு கேட்டாங்க. சம்பளத்தை ஃபஸ்ட்டு பார்க்காதீங்க, நம்ம ஒர்க் பண்ணுற துறை வந்து கவர்மெண்ட்டில் டைரெக்டாக இருக்கணும். ஸோ பிடபிள்யூடிங்கிறது டைரக்ட் வந்து பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டில் வருது. அதுவே இந்த வாட்டர் போர்டுங்கிறது அது டைரெக்டாக வந்து டைரக்ட் கவர்மெண்ட் கிடையாது. உங்களுக்கு தெரியும், இந்த வாரியங்கள், கழகங்கள், இந்த மாதிரி போர்டு எல்லாமே வந்து டைரக்ட் கவர்மெண்ட் கீழே வராதுங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்தோடனே நீங்கள் வந்து பிடபிள்யூடி ஏதாவது இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டை இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறம் வந்து நீங்கள் வாட்டர் போர்டை செலக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். ஸோ அடுத்து என்ன அப்படின்னா வந்து பிடபிள்யூடி வந்து போஸ்ட் கம்மியாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு போகும்போது உங்களுக்கு என்ன வேக்கன்சிக்கு நான் சொன்னதில்லை, ஜேடிஓ இன் பிடபிள்யூடி, அப்புறம் வந்து draftsman grade 3 town country planning, then JDO in rural development department, அடுத்து வந்து JE civil, JDO civil, then Aavin executive civil.
ஸோ நீங்கள் இந்த ஆர்டரில் செலக்ட் பண்ணால் நல்லா இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜேடி இதுக்கு என்ன ப்ரமோஷன் அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஜேடிஓவாக ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களோட அடுத்த போஸ்டிங் வந்து டிஓவாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு எஸ்டிஓவாக இருக்கும். இந்த எஸ்டிஓ பார்த்தீங்கன்னா ஈக்குவலே ஏஇ கேடருக்கு வந்துடும். ஜேடிஓங்கிறது ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர், அதுக்கு மேலே டிராஃப்டிங் ஆஃபீஸர், அதுக்கு மேலே சீனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர், அதுக்கு மேலே தான் ஏஇ. ஸோ ஏஇ இப்போ வந்து நீங்கள் வந்து சீனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் வந்தாலே உங்களுக்கு ஏஇ கேடருக்கு உண்டான இது கிடச்சிரும். பொதுவாக வந்து டிராஃப்டிங் ஆஃபீஸர் ஃபீல்டில் ஏஇ DO பார்த்திங்கன்னா இந்த டிராஃப்டிங் ஃபீல்டு வந்து நமக்கு வந்து கம்பேர்ட் டு ஏஇ பார்க்கும்போது இது பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஏஇனா உங்களுக்கு அது ஒரு மாதிரியான ஒர்க்காக இருக்கும், டிராஃப்ட்மேங்கிறது நம்ம அஃபீஷியலில் உள்ள அது ஒரு மாதிரி ஒர்க்காக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை குறித்து டீட்டெயிலாக நம்ம வந்து ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். ஜேடிஓவில் வந்து என்னென்ன போஸ்ட்டு வருது, என்னென்ன வருதுன்னு காமனாக. ஸோ நம்ம அதை பற்றி நம்ம வந்து இது பண்ண தேவையில்லை. ஸோ இப்போதைக்கு நாளைக்கு கவுன்சிலிங் போகிறாங்களே நம்மளுடைய நண்பர்கள், அவங்களுக்காக இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்கிறது மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இது இல்லைப்பா செகண்ட் அது அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அதை கூட கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு கவுன்சிலிங்க்கு, அதாவது இந்த JDO கவுன்சிலிங்க்கு போகக்கூடிய நம்மளுடைய நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல முறையாக போயிட்டு அட்டன் பண்ணுங்கள், போஸ்டிங் செலக்ட் பண்ணுங்கள். கவுன்சிலிங்கில் போயிட்டு போஸ்டிங் கிடைக்காம திரும்ப வந்தவங்க ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏஇ எக்ஸாமு இதுக்கு நல்லா படிங்க. அடுத்து நம்மளுடைய ஏஇ எக்ஸாம் வந்து சார் அடுத்து நமக்கு எந்த எக்ஸாம் வருது, JDO திரும்ப கால்ஃபர் பண்ண போகிறாங்க, அதுக்கு நல்லா படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் இதை பற்றி நீங்கள் திங்க் பண்ண வேணாம். நம்ம எஸ்எஸ்சியில் ஜேஇ எக்ஸாமுக்கு அறிவிக்கை வெளியாக இருக்குது, அதுக்கு படிங்க. ஸோ நீங்கள் வந்து இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல முறையாக போய் அட்டன் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை இதிலையோ கேளுங்க. Thank you.